முறுக்கு சுடுறது எப்படின்னு பார்க்கலாம். அதுவும் எங்கள் மாமியார் செஞ்ச ஸ்பெஷல் முறுக்கு. அவங்க எப்படி செஞ்சாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து அரிசி மாவு வச்சு தான் முறுக்கு சுடுறாங்க. அந்த அரிசி மாவு கூட உளுந்து பொட்டுக்கடலை சேர்த்து சுடுறாங்க. அரை கிலோ அரிசி மாவுக்கு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை, ஒரு டம்ளர் உளுந்து. உளுந்தை வந்து நல்லா வறுத்து பொன்னிறமாக வறுத்து கருக விடாமல் மிக்சி ஜாரில் பொடி பண்ணி வச்சுக்கிறாங்க. பொட்டுக்கடலையும் அது மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கிறாங்க. அரிசி மாவு வந்து சல்லடையில் நல்லா சலிச்சு எடுத்துக்கிறாங்க. அப்போ தான் பிணையும் போது நல்லா பசக்கணக்க கட்டியாகாமல் பசக்கணக்க வரும். கருப்பு எள்ளு சேர்த்து தான் இன்றைக்கி வந்து முறுக்கு சுடுறாங்க. வெள்ளை எள்ளும் சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு ஒரு கைப்பிடி, அரைச்சி வச்ச உளுந்த மாவு, அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை மாவு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு பிணையிறதுக்கு முன்னாடியேன்னு அடுப்பில் வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். ஏன்னா தண்ணி விட்டு முறுக்கு மாவு பிணைஞ்ச பின்னாடி கடைசியாக சூடான எண்ணெய் ரெண்டு கரண்டி ஊற்றி பிணைஞ்சோம்னா முறுக்கு வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். அதனால பிணையிறதுக்கு முன்னாடியேன்னு அடுப்பில் வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. மாவு பிணையும் போது நல்லா பசக்கணக்க வரணும். அந்த மாதிரி இருந்தால் தான் முறுக்கு நல்லாயிருக்கும், பிரிஞ்சு வராமல். மாவு வந்து இடியாப்பத்துக்கு பிணைவோம்ல, அந்த மாதிரி பக்குவத்தில் பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. உளுந்து சேர்த்துருக்கனால நல்லா பிசு பிசுன்னு நல்லா பசக்கணக்கு இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு பிணைஞ்ச பிறகு ரெண்டு கரண்டி சூடான எண்ணெய் ஊற்றி லேசாக ஆற விட்டி நல்லா கையில் பிணைஞ்சு விட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து கட்டையில் தான் புளியிறாங்க, முறுக்கு புளியிற கட்டையில். நீங்கள் இடியாப்பம் உலக்கு இருந்துச்சுன்னா அதில் கூட புளிஞ்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக முறுக்கு சுற்றுறாங்கன்னு. முறுக்கு எண்ணெயில் போடும்போது எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அது மாதிரி இருக்கிற மாவை ஃபுல்லாக புளிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அரை கிலோ அரிசி மாவுக்கு ஐம்பதுலேருந்து அறுபது இந்த சைஸ் முறுக்கு வந்து எங்களுக்கு வந்துச்சு.
அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு முறுக்கு. இன்னும் இருக்கிற மாவையும் அது மாதிரியே நல்லா சுற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் இதே மாவில் முள்ளு முறுக்கு அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். இடியாப்ப உலக்கில் முறுக்கு போட்டோன்னே எண்ணெயில் போட்டோன்னே முறையாக வரும். அந்த நுரையெல்லாம் அடங்கின பிறகு முறுக்கு எடுத்துக்கலாம். கலர் மாறணும்னு இல்லை. அவ்வளோதான். Thank you for வாட்சிங். ஐயோ.